சேலம் மாவட்டத்தில் நடைபெறும் நிகழ்ச்சிகள், முக்கிய செய்திகள், திருவிழாக்கள், அரசியல் செய்திகள், ஆன்மீக செய்திகள் அனைத்தும் தெரிந்து கொள்ள Salem News today சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.
ஓம் சக்தி. குருவடி சரணம், திருவடி சரணம். எங்கள் ஆன்மீக குரு அருள் திரு அம்மா அவர்களின் பெரும் கருணையால் இந்த குருபீட கும்பாபிஷேகமும் அம்மன் கும்பாபிஷேகமும் மிக சிறப்பாக அம்மாவின் திருக்குடும்பத்தினர்களால் நடத்தி வைக்கப்பட்டது. இந்த கும்பாபிஷேகம் இருபத்தி ஏழு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் அம்மா பங்காரு அம்மா இந்த கும்பாபிஷேகத்தை கருவறை அம்மா கும்பாபிஷேகத்தை நடத்தி வைத்தார்கள். இப்பொழுது இந்த கும்பாபிஷேகம் குருபீட கும்பாபிஷேகத்தையும் கருவறை அம்மன் கும்பாபிஷே கும்பாபிஷேகத்தையும் பத்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அம்மாவின் திருக்குடும்பத்தினர், அம்மாவின் சிறிய புதல்வர், அவர்கள் பொண்ணு, அம்மாவின் பெரிய பொண், அம்மா அல்ல அவங்க பொண்ணுடைய தொட கணவர்கள் எல்லாரும் வந்து இந்த கும்பாபிஷேகத்தை மிக சிறப்பாக நடத்தி கொடுத்தார்கள். இந்த அம்மா வந்து பயங்கர சித்தாடல். கருவறை அம்மாவாகட்டும் குரு அம்மாவாகட்டும் ரெண்டு அம்மாவும் சேர்ந்து நம்ம பக்தர்களுக்கெல்லாம் நிறைய அருள் பாலித்து கொண்டிருக்கிறார்கள். கஷ்டம் என்று ஓடி வந்தால் அன்றே அந்த கஷ்டமெல்லாம் தீர்த்து கொடுக்கிறார்கள். நிறைய உடல்நிலை சரியாமல் இல்லாமல் வந்தவங்க அத்தனை பேர்த்துக்கும் உயிரை காப்பாற்றி கொடுத்திருக்கிறார்கள். ஒவ்வொரு நாளும் அவங்கக்கிட்ட நீ கஷ்டப்பட்டு அம்மா எனக்கு இப்படி இருக்குமா அப்படின்னு சொன்னால் உடனே அந்த பூவை கொடுத்து தூக்கி எறிஞ்சு கொடுத்து எலுமிச்சம்பழத்தை கொடுத்து அங்கேருந்து அவ்வளோ அற்புதத்தை பண்ணுவாங்க. அந்த தைரியத்திலே எல்லா ஜனங்களும் போய் அம்மா அம்மான்னு ஒடியாந்து அவங்க என்னுடைய பெரும் கருணையால் நிறையா பேரை காப்பாற்றப்பட்டு இருக்கிறது. தினம் தினம் சித்தாடர்கள் தான். மற்றும் இந்த அம்மா குரு அம்மாவுக்கு வந்து நாங்கள் இந்த சிலை வடித்த பின்னாடி இங்கே நாங்கள் வந்து கரிக்கோலம் போயிட்டு வந்து இங்கே வச்சு டெய்லி கருவறையில் நாங்கள் வந்து இங்கே பிரதிஷ்டை பண்ணுவதற்கு முன்னாடியே அம்மா உடம்பெல்லாம் வேர்த்து வேர்த்து ஊற்றும். கருவறை அம்மான்னு வந்து ஒரு ஆடிப்புற கஞ்சி கலையத்தப்ப கண் திறந்து பார்த்தார்கள். எங்கள் குரு அம்மா வந்து அக்டோபர் ப நாலாம் தேதி ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் வானலாவில் வந்து வெள்ளெல்லாம் தானாகவே அடித்து மேளமெல்லாம் தானாகவே அடித்து ஒரு குருநாள் அன்று கோயில் ஃபுல்லாக ஒரு வலது பாதம் மட்டும் பதிந்திருந்தது. அப்படியே இரும்பை உருக்கி அச்சு வார்த்த மாதிரி அந்த பாதமெல்லாம் இருந்தது. நாங்கள் அம்மா கிட்ட கேட்டோம், அது ஒன்றும் இல்லை, தண்ணி போட்டு தொடச்சி மஞ்சள் நீர் போட்டு தொடச்சிட்டு இது நாங்கள் சாம்பிராணி காட்டுங்க சரியாக போயிடுனாங்க. ஆனால் அது சாம்பர் நம்மளை அம்மா வந்து நம்மளை இது பண்ணுறதுக்காக அப்படி சொன்னாங்க. ஒரு மாதம் ஆனாலும் மழை விடாமல் பெஞ்சுது, கொஞ்சம் கூட அழியல. அம்மா அவ்வளோ பெரிய அற்புதத்தை பண்ணாங்க. அதனுடைய திருவடியை தான் நாங்கள் வந்து இன்னைக்கு பாதுகாத்து ஒவ்வொரு வியாழக்கிழமையும் டெய்லி வழிபாடு செய்து கொண்டு இருக்கிறோம். அதே மாதிரி கருவறை அம்மன் வந்து ஆடிப்பூரம் பாலாபிஷேகம் பண்ணி என்னப்பா ஒரு பௌர்ணமி வெள்ளிக்கிழமை அன்று அம்மா கண் திறந்து பார்த்தார்கள்.
அந்த கண் திறந்து பார்த்தது அங்க இருந்த அத்தனை பேரும் நாங்கெல்லாம் பார்த்தோம். எப்படி ஒரு மனிதருக்கு கருவிழி வெண்விழி எல்லாம் இருக்கிறதோ அது மாதிரி வந்து எங்களை எல்லாம் திரும்பி இப்படி பார்த்தாங்க. திரும்பினா இப்படி கடைக்கண்ணால திரு இப்படி இந்த பக்கம் அந்த பக்கம் மாத்தி மாத்தி பார்த்தாங்க. ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மா. எங்களுக்கு அதுக்கு மேல இந்த பெண்களுக்காகவே கொடுத்த இந்த ஆன்மீகம் எங்க பங்காரம்மா. அந்த பெண்கள் எல்லாம் நாங்கள் இல்வாழ்வோட எல்லா கருவறையிலிருந்து யாகம் பண்றதுல இருந்து எல்லாமே நாங்கள் தான் செஞ்சிட்ருக்குறோம். எல்லா செய்ய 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 அத்தனை குடும்பங்களும் நல்லா இருக்கு. இன்னைக்கு சாதாரண கூலி வேலை செய்கிறவங்க குடும்பமெல்லாம் கூட அம்மா தொண்டு செஞ்சவங்கெல்லாம் இன்னைக்கெல்லாம் வந்து அவங்க பிள்ளைங்களாம் வெளிநாட்டில் படித்து நல்ல முன்னேற்றத்தில் இருக்கிறாங்க, நல்ல கவர்மெண்ட் வேலையில் இருக்கிறாங்க. அதெல்லாம் பார்க்க போகிறப்ப இதை விட ஒரு கருணையான தெய்வம் இந்த உலகத்தில் இல்லை. அந்த அந்த தெய்வம் எங்களுக்கெல்லாம் இவ்வளோ ஒரு வாய்ப்பை கொடுத்தது. நாங்கள் எடுத்த பிறவி வந்து புண்ணிய பிறவியாக இருக்குது, அதுதான் நாங்கள் சொல்ல முடியும். அந்த குருவுக்கு நாங்கள் கொடான கொடி எல்லாரும் நன்றி சொல்லிக்கிறோம். அவங்களுடைய திருவடி பணிந்து இன்னும் மென்மேலும் எல்லா சுவாட தொண்டர்களும் பொதுமக்களும் இந்த தொண்டை செய்து எல்லாரும் நல்ல அருளையும் ஆசி பெறணும்னு சொல்லி கேட்டுக்கொள்கிறேன். ஓம் சக்தி பராசக்தி, குருவடி சரணம், திருவடி சரணம்.
அம்மா, இந்த கோயில் எங்க இருக்குமா? பொதுமக்கள் எப்படி வரணும்?
இந்த கோயில் ராமகிருஷ்ணா ரோட்ல அமைஞ்சிருக்கு. ராமகிருஷ்ணா ரோட்ல அமைஞ்சிருக்குன்னா இது சரஸ்வதி ஹாஸ்பிட்டல் ஸ்டாப்பிங்கில் இறங்கலாம், இல்லை ராமகிருஷ்ணா ரோடு ஸ்டாப்பிங்கில் இறங்கி அங்கேருந்து இறங்கி வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். வந்தால் கொஞ்சம் நேரத்தில் வந்துடலாம் அம்மா கிட்ட. இந்த சைடு வரலாம், நாலு ரோட்லேருந்து இறங்கி வரலாம், அது கொஞ்சம் தூரம். இதுதான் நமக்கு பக்கம், எல்லாரும் வரலாம்.
இந்த கும்பாபிஷேகத்துக்கு ஏதாவது சிறப்பு விருந்தினர் கலந்துக்கிறாங்க? ஏதாவது சீஃப் கெஸ்ட் கலந்துட்டாங்களா கும்பாபிஷேகம்?
ஆ இந்த கும்பாபிஷேகத்தில் நம்ம சுற்றுலாத்துறை அமைச்சர் ராஜேந்திரன் அவர்கள் கலந்து கொண்டார்கள்.
சிறப்பு. ஆ.
அப்புறம் மற்றும் வந்து எம்எல்ஏ அருள் அருள் அவர்கள் கலந்து கொண்டார்கள். மற்றும் இன்னும் நம்ம அம்மாவினுடைய திரு குடும்பத்தினர்கள் எல்லாம் கலந்து கொண்டார்கள். இன்னும் பல முக்கியஸ்தர்களும் கலந்து கொண்டார்கள். கோட்டை மாரி அந்த மாரியம்மன் தர்மகர்த்தா அவரும் கலந்து கொண்டார்கள். எல்லாரும் கலந்து கொண்டாங்க. எல்லாரும் இந்த கோயில் திருப்பணிக்கு எல்லாரும் எங்களுக்கு வந்து பெண்கள்லாம் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கெல்லாம் இறங்கி எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. நல்ல சிறப்பாக முடியுது.
இது எவ்வளோ பக்தர்களுக்கு அன்னதானம் பண்ணிருக்கீங்க?
இது வரைக்கும் ஒரு நாலாயிரம் பேருக்கு பண்ணியிருக்கிறோம் இன்னைக்கு இப்போ மட்டும். என் பேர் அருள்மொழி சந்திரமோகன்.
நன்றி.
ஓம் சக்தி.